ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2006 ஆரம்பித்து இப்போ வரைக்குமே இளைஞர்களோட கனவு Bike. இந்த பைக்கை எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படின்னு இளைஞர்கள் வந்து ரொம்பவே கனவோடு இருக்கக்கூடிய ஒரு கனவு நாயகன் தான் Apache Bike. Apache பைக்கை வந்து முதன் முதலாக TVS வந்து 2006 இறுதியில் தான் வந்து லான்ச் பண்ணாங்க. அப்போ லான்ச் பண்ண Bike வந்து 150 சிசியில் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த சமயத்தில் வந்து ஒரு சூப்பரான லுக்கோட, நியூ லுக்கோட வந்து Apache வந்து இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து சேல் அந்தளவுக்கு வந்து Apache வந்து 150 cc வந்து சேல் ஆகலை. Apache 150 cc வந்து மாடலில் வந்து நல்லா இருந்தாலுமே கூட அதிக அளவில் வந்து சேல் ஆகலை, ரசிகர்கள்கிட்ட வந்து போய் சேரலை. ஒரு 5 வருஷம் அப்படியே போச்சு. 2010 வந்து Apache Hyper Edge அப்படின்னு ஒரு நியூ லுக்கில் ஒரு ரீமாடலிங் பண்ணி சூப்பரான ஒரு பைக்கை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க TVS. Hyper எட்ஜை பார்த்தோன்னா ரசிகர்கள், இளைஞர்கள் எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருச்சு. எல்லாருமே வந்து Apache வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. ஒரு 92,000லேருந்து 95,000 விலையில் வந்து Hyper Edge வந்து சந்தைக்கு வந்து வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. 160 cc வேறு, பைக்கும் வந்து ஸ்பீடாக போச்சு. ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல் Bike மாதிரி இருந்துச்சு. எல்லாருக்கும் வந்து பிடிச்சி போனதுனால 2010க்கு பிறகு வந்து எல்லாருமே வந்து அப்பாச்சியை வாங்க ஆரம்பித்தாங்க. TVSோட ஒரு அடையாளமாகவே Apache வந்து மாற ஆரம்பிச்சிது. Bike வந்து நல்லா சேல் ஆகிட்டு இருக்கப்ப அடுத்து வேறு ஏதாச்சும் புதுசாக Apache சீரியஸில் வந்து கொடுக்கணும், வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசித்து TVS வந்து 2013 Apache RTR அப்படின்னு ஒரு நியூ மாடல் பைக்கை வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த Bike வந்து Hyper Edge-ஓட எப்படி வந்து வித்தியாசப்படும் அப்படின்னா, Hyper Edge-இல் வந்து பெட்ரோல் டேங்க் வந்து ஒரு மாதிரி ஒரு மாடலில் இருக்கும். 2013 RTRல வந்து அதை அப்படியே கட் ஷேப்பில் வந்து பெட்ரோல் டேங்கை வந்து மாற்றி முன்னாடி வந்து ஃபேஸை மாற்றி Apache வந்து Hyper Edge-இல் வந்து ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அழகாக இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் மாற்றி RTRல வேறு மாதிரி வந்து அமைச்சிருந்தாங்க. RTR வந்து 160 180 ரெண்டு சிசிலையுமே வந்து கிடச்சிது. RTR Apache பைக்கில் வந்து RTR அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த RTR அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா ரேசிங் த்ராட்டில் ரெஸ்பான்ஸ். அதாவது வந்து ஒரு Sports Bike. ஒரு இந்த பைக்கில் Apache ஓட்டினா ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உருவாகும். அதற்கான மீனிங் தான் வந்து அது. RTRும் வந்து நல்லா பெரிய லெவலில் வந்து சேல் ஆகிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு வந்து RTRல 2013 இறுதியில் வந்து ABS வந்துச்சு. ABS அப்படின்னா ஆன்டி லாக்கிங் பிரேக்கிங் சிஸ்டம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 20,000 ரூபா இதுக்கு வந்து செலவாகும். இந்த மாதிரி ABS வந்து வச்சோம் அப்படின்னா ABSோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு பைக்கில் வந்து போயிட்டுருக்கப்ப ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா மணல் வரலாம், தண்ணி வரலாம், இல்லை டக்குன்னு சடனாக பிரேக் அடிக்கிறோம் அப்படின்னா வண்டி வந்து ஸ்கிட் ஆகும், தேஞ்சிக்கிட்டு போகும். அந்த மாதிரி தேயாமல் அடித்த உடனே பிரேக் அப்படியே நிப்பாட்டும். அதோட அந்த வேலையை தான் ABS வந்து பார்க்கும். ABS வந்து ரிலீஸ் ஆச்சு. அதன் பிறகு வந்து 2015 வந்து வேறு என்ன புதுசாக பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சு அப்பாச்சிலே வந்து ப்ளூ கலர் வந்து லான்ச் பண்ணாங்க. அது வரைக்கும் வந்து ப்ளூ கலரில் Apache இல்லை, red, white, yellow, black, green இது மாதிரி தான் இருந்துச்சு. ப்ளூ Apache வந்து 2015 வந்து லான்ச் பண்ணாங்க. அதன் பிறகு 2016 தான் ஒரு புது அரக்கனை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க TVS. அதாவது Apache 200 cc வந்து Apache 4V. Apache 4Vயில் வந்து டோட்டலாக வந்து ஹெட்டை வந்து மாற்றிட்டாங்க. ஹெட்டு வந்து நிறைய பேருக்கு வந்து ரசிகர்கள், இளைஞர்கள் எல்லாருக்குமே வந்து பிடிக்காம போயிருச்சு. Apache Hyper Edge-உம் Apache RTRும் வந்து வாங்கின சேலை வாங்கி கொடுத்த பேரை வந்து Apache வந்து 200 cc வந்து வாங்கி கொடுக்கல. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ஹெட்டை மாற்றினது வந்து பிடிக்கவே இல்லை. இருந்தாலுமே கூட சூப்பரான பர்ஃபார்மன்ஸோட சூப்பராக வந்து களமிறங்கியிருக்கு Apache 200 cc. 200 சிசியோட விலை வந்து 1,10,000 வரைக்கும் போகும். இதோட மைலேஜ் பார்த்தோம் அப்படின்னா 40 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். டாப் ஸ்பீடு அப்படின்னா 120 கிலோமீட்டர் வந்து டாப் ஸ்பீடில் வந்து போகும். ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே வந்து டிஸ்க் பிரேக் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பாச்சியோட சீரியஸ்லேயே Hyper edge இருந்தாலும் சரி, RTR இருந்தாலும் சரி 16 லிட்டர் வந்து பெட்ரோல் டேங்க் கொடுத்துருந்தாங்க. ஆனால் Apache 4Vல வந்து 12 லிட்டராக வந்து பெட்ரோல் டேங்க் வந்து குறைச்சிட்டாங்க. லிக்விட் கூல்டு இன்ஜின் வந்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி வரைக்குமே வந்து ஒரு கனவு நாயகனாக எல்லாருக்கும் இன்றளவும் வந்து ஒரு பைக்குக்காக பசங்க ஏங்குறாங்கன்னா அந்த பைக்கில் வந்து முதல் இடத்துல வரக்கூடியது வந்து Apache bike தான். Apache bike வந்து 200 சிசியோட நிற்க போகிறது கிடையாது. 300 சிசியில் கூடிய விரைவிலே வந்து Apache bike வந்து இன்னும் வந்து புதிய மாடல் வந்து வரப்போகுது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.